வணக்கம். நீ நான் காதல் ப்ரமோ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அனு இருந்துட்டு அப்போ அப்படி ஒரு சூப்பர் பிளான் போடுறாங்க. இங்கே பாருக்கா, இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக நான் உன்னை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறேன்க்கான்றாங்க. அது இல்லாத கண்டிப்பாக இது உன் மாமியாருடைய வேலையாக தான் இருக்கும், அதுதான் வந்து உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இது மாதிரி செஞ்சுட்ருக்கு என்ன சொல்லிட்டு இருக்கா அபி. ஆமாக்கா, அதனால நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நீ எதுக்குமே உடஞ்சி போகாதக்கா, நீ ஏன் இந்த அளவுக்கு உடஞ்சி போகிறா அப்படின்ட்டு எல்லாம் சில விஷயங்களை சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகேன்னு வாங்க, நீ நெக்ஸ்ட் டைம் சின்ன பாரு, கண்டிப்பாக அதோடைய பிளானாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அணுக்கிட்ட வந்து உஷாராக இருக்க சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணுவும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்க பார்க்குறாங்க. என்னன்னா இப்போ அபியும் அணுவும் ஒளிஞ்சிப்பாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு சுந்தரி என்னென்ன வேலைகளை செய்கிறாங்களோ எல்லாமே நோட் பண்ணுறாங்க. சுந்தரி செய்கிற வேலைகளை பார்த்துட்டு சுந்தரியை கிட்ட போயிட்டு இதெல்லாம் உங்களுடைய பிளான் தானே அப்படின்னு அச்சோ வசமாக மாட்டிக்கிட்டோமேன்ட்டு சுந்தரி நினைக்கிறாங்க. இது மாதிரி எல்லா வேலைகளும் நீங்களே பண்ணிட்டு அக்காவுக்கு வந்து ஞாபக மறதி இருக்குது, டாக்டரை பார்க்கணும், ஞாபகம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லா வேலையும் நீங்கள் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை என்ன பண்ணலாம் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு மான்றாங்க. சரி, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மமாக இருக்கீங்க, எப்படி உங்களால் இந்த அளவுக்கு கேவலமாக யோசிக்க முடியுதா அப்படின்றலாம் சொல்லிட்டு அபி சுந்தரி அப்படின்னு இல்லை அந்த அளவுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஹே என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னா, நீங்கள் பண்ண எல்லா வேலையும் நான் வீடியோவாக எடுத்து வச்சிருக்கேன், வீட்டில் காமிச்சா உங்கள் நிலைமை என்ன ஆகும் தெரியல, சி மருமகளவே இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, நீங்களாம் ஒரு மாமியார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து சுந்தரியை பயங்கரமாக திட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.